எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை, எல்லா இடத்துலையும். தண்ணி குடிக்க முடியல. பாட்டில் வாட்டர் எத்தனை வாங்கி குடிக்கிறது? வாழ்க்கை வந்து மிகவும் சிரமமான சூழலில் மெட்ராஸ், அதாவது chennai வாசிகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிம்மதியாக வாழ முடியவில்லை. chennai வாசிகள் உங்களை நம்பி ஓட்டளித்தார்கள். அவர்களுக்கு செய்த கைமாறு என்னவென்றால் 4000 கோடியை சுருட்டியதுதான் மிச்சம். அந்த பணத்தை எங்கே சுருட்டி வைத்திருக்கிறீர்கள், எந்த காவாயில் போட்டு வைத்திருக்கின்றீர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. நான் ஒரே ஒரு விஷயத்தை, நான் வந்து இப்போ அந்தியூருக்கு பகுதியில் வந்து எல்லாம் சுற்றி பார்த்தேன், ரைட்டா? ஒரு வீதி சரியா இருக்கா? அந்த வீதி முதல்ல வந்து ரோடு போடுற போது ஒரு சரியான ஒரு செப்பனிடப்பட்டு ரோடு போட்டிருக்குதா? எங்க பார்த்தாலும் எல்லா பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு மூலைகளிலும் வீதியினுடைய தெருக்களினுடைய எல்லையிலும் எங்க பார்த்தாலும் வந்து என்ன இருக்குது? குப்பை கிடங்குகளா இருக்குது. சாக்கடைகள் அனைத்தும் அடைத்து கிடக்குது, எல்லாமே அடைச்சு கிடக்குது. தூர்வாரப்படவில்லை, கிளீன் செய்யவே இல்லை. எல்லா சாக்கடையும் வந்து பிளாஸ்டிக்ஸாலும் மலக்காயுதங்களாலும் பல விதமான குப்பைகளாலும் அடைபட்டு இருக்கின்றன. தண்ணிகள் எல்லாம் அப்படியே வெளியில வருது. இப்போ ஒரு கிராமம் சார்ந்த ஒரு தாலுகண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த நிலைமைனா chennai யை வந்து நினைச்சு பாருங்க. நாங்கள் டிவியில பார்த்துருக்கேன், நேரில் அங்கே வந்து நான் வந்து chennai யிலே படித்து chennai யிலே ஒரு வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். அப்படி இருந்த எனக்கு இப்போது chennai மக்களுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது மிகவும் வலிக்கிறது. என்னுடைய நண்பர்கள், உறவுகள் அத்தனை பேரும் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அவியலுக்கு மட்டும் நான் பேசலை. ஒரே ஒரு முறை நீங்கள் நினைச்சு பாருங்க, உங்களுக்கு பாதுகாப்பரண் இருக்கிறது. வீடு இருக்கிறவங்க கூட அடுத்த மேல் வீட்டில் இருப்பாங்க. இன்னைக்கு அடுக்கு மாடியில் இருப்பவர்களும் மிகவும் துன்பப்படுகிறார்கள். அப்படி இருக்கிற போது ரோட்டோரத்தில் குடியிருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலைமையை நினைத்து பாருங்கள். மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டீங்களே, நீங்க ஓட்டு வாங்கினீங்களே, ஒரு பாதுகாப்பு 4000 கோடி நீங்க சாப்பிட்டுட்டீங்களோ அல்லது வந்து அதுக்கு கணக்கு காட்டுறதுக்கு உங்களால முடியாது. நீங்க கணக்கு காட்டுறதுக்கு முடியாத பொய் கணக்கு காட்டுவதில் நீங்கள் நம்பர் ஒன். ஏன்னா நீங்க தவிட்டுக்கே நீங்க வந்து வியாபாரத்திலேயே கணக்கு வந்து காட்டுவீங்க, நீங்க அதெல்லாம் எல்லா விதத்திலையும் காட்டுவீங்க நீங்க. அதை பற்றி நான் பேசவே இல்லை. ஒரே ஒரு விஷயம், மக்களுடைய நலனை மறந்து இப்போ வேளச்சேரியை நினைச்சு பாருங்க, எந்த நிலைமையில் இருக்கு. ஏற்கனவே உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தெளிவாக சொல்லியிருக்குது, எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை எல்லாம் பாதுகாத்து சரி செய்யுங்கள் அப்படின்னு. அதற்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது? ரைட்டா? மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சில இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் வருத்தப்படுவார்கள். அவர்களிடம் சென்று பேசுங்கள், அவர்களை கன்வின்ஸ் பண்ணுங்க, அவங்களுடைய பாதுகாப்பு கொடுங்கள். காரணம் என்னன்னா, அரசாங்கம் முதல்ல வந்து அவங்க எந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்தது, ரைட்டா? ஒரு வீடு கட்டுவதற்காக இருந்தாலும் சரி, சாக்கடையையும் அதாவது வந்து பாதாள சாக்கடையாக இருந்தாலும் சரி, கழிவு நீர் குழாய்களை எல்லாம் எல்லாமே வந்து அடைக்கக்கூடிய சூழ்நிலையை யார் செஞ்சாலும் சரி, அதாவது பொது விதிகளுக்கு உட்பட்டு யாரெல்லாம் தவறு அதுக்கு வந்து நடவடிக்கை எடுங்கள். நீங்களே வந்து இந்த நாட்டிற்கு மக்களுக்கு பாதுகாப்பு அரணற்ற ஒரு அரசாக செயல்பட்டு நீங்க உடனே ரிசைன் பண்ணிட்டு போயிடலாமே. எதற்கு இந்த பதவி? நீங்க கண்டிப்பா வரக்கூடிய 2026 நிச்சயமாக சொல்கிறேன், Mkstalin அவர்கள் தங்களுடைய தொகுதியில் நிச்சயமாக தோல்வி அடைவார். ரைட்டா? Udhayanidhi ஸ்டாலின் ஓட ஓட விரட்டப்படுவார். ஒவ்வொருத்தருமே நான் சொல்றேன், நீங்க யாருமே வந்து வெற்றி அடைய முடியாதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஆணித்தரமாக தெரியும். ஆகவே இருக்கின்ற காலங்களிலாவது ஏதாவது செய்யுங்க. நீங்க நிச்சயமா நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து காமனாக ஒரு பொதுவா பேசுறேன். உங்கள் மேல நான் ஏற்கனவே நான் பேசின வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது வந்து திரு மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் ஃபைல்ஸ் எல்லாம் ரெடியா இருக்குது, அதை பண்றேன் இதை பண்றேன்னு நிறைய விஷயங்களை சொன்னார், நிறைய விஷயங்களை வெளியிட்டார். ஆனா நான் இப்போது கூடிய விரைவில் வெளியிடக்கூடிய அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? இரவோடு இரவாக Mkstalin அவர்கள் தானாகவே சென்று தன்னை ரிசைன் பண்ணிடுவார். எனக்கு நான் முதலமைச்சர் இல்லை என்று அந்த ஃபைல் வெளியே வர நினைக்கும். Udhayanidhi ஸ்டாலின் நாட்டை விட்டே ஓடி போயிடுவார். ரைட்டா? ஆகவே நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்களுக்கு வந்து அந்த அடிப்படை வசதிகளாவது நீங்க இங்க இருக்குன்னு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்று 6 மாசம் தான் இருக்குது. அந்த 6 மாசத்தில் இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையாவது செய்து கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தயாராக இருங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. உங்களை எல்லாரும் வந்து நாங்கள் அடுத்தது வந்து கூடிய ஒரு 2026 இந்த டைம்ல உங்களை பார்க்குற இடமே எங்க தெரியுமா? ரொம்ப சேஃப்டியான இடத்துல, பாதுகாப்பான இடத்துல உங்களை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்க உருவாக்கி வைத்ததற்காக அந்த ஒரு சூழ்நிலையை அனுபவிப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.